அனைவருக்கும் வணக்கம். ரிதன்யா தற்கொலை சம்பவ அதிர்ச்சியிலிருந்தே இன்னும் பலரும் மீள முடியாத நிலையில் மற்றொரு சம்பவம் பெண்ணுக்கு நடந்துள்ளது. சொல்ல முடியாத அளவுக்கு துயரத்தை அனுபவித்த அந்த பெண்ணோ அனைத்து விவரங்களையும் கைப்பட லெட்டராக பதிவு செய்துவிட்டு தற்கொலையும் செய்து கொண்டுள்ளார். மாமியார் வீட்டில் தன்னுடைய 1.5 வயது குழந்தையை விட்டுச் செல்ல மனமில்லாமல் தான் தற்கொலை செய்வதற்கு முன்பு அந்த குழந்தையும் அவர் கொன்றிருக்கிறார். என்ன நடந்தது இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பெண்ணுடைய தற்கொலைக்கு காரணமான அனைவருக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் சார்ஜாவில் வரதட்சணை கொடுமையால் தனது 1.5 வயது மகளை கொலை செய்துவிட்டு தனது உயிரையும் மாய்த்து கொண்ட சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவை சேர்ந்தவர்தான் நிதிஷ். ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள சார்ஜாவில் வேலை பார்த்து வருபவர். தன்னுடைய தந்தை மற்றும் தங்கையான நீத்துவையும் தன்னுடனே சார்ஜாவில் தங்க வைத்து கொண்டுள்ளார் நிதிஷ். இவருக்கு திருமணமாகி 5 வருடங்கள் ஆகின்றன. மனைவியின் பெயர்தான் Vipanchika Maniyan. கேரளாவில் கொல்லம் மாவட்டத்தை சேர்ந்த விபன்சிகாவுக்கு தற்போது 32 வயதாகிறது. தந்தையை இழந்த விபன்சிகாவை அவரது தாயான ஷியாமலா செல்லமாக வளர்த்து வந்துள்ளார். திருமணத்துக்கு பிறகும் தன்னுடைய மகள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அளவுக்கு அதிகமான நகைகள் பணத்தை வரதட்சணையாக தந்து மகளை மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். திருமணம் முடிந்து சில நாட்களில் விபன்சிகாவையும் சார்ஜாவுக்கு நிதிஷ் அழைத்து சென்று விட்டார். இந்த தம்பதிக்கு தற்போது 1.5 வயதில் பெண் குழந்தையும் உள்ளது. ஆரம்பத்தில் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை தம்பதியினர் வாழ்ந்துள்ளனர். பிறகு நாளடைவில் கருத்து வேறுபாடு காரணமாக இருவருக்குள் தகராறும் வெடித்துள்ளது. இந்த நிலையில்தான் Vipanchika திடீரென தன்னுடைய குழந்தையை தலையணையால் அமுக்கி கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது குறித்து விபன்சிகாவின் அம்மாவான ஷியாமலா போலீஸ் ஸ்டேஷனில் புகாரும் தந்திருக்கிறார். அதில் தன்னுடைய மகளுக்கு வரதட்சணை கொடுமை இருந்ததாகவும் கணவரான நிதிஷும் அவரது குடும்பத்தினரும் சேர்ந்து மகளை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தாக்கியதாகவும் தெரிவித்தும் உள்ளார். அதாவது Vipanchika பார்ப்பதற்கு அழகாக இருப்பாராம். ஆனால் நிதிஷும் அவரது குடும்பத்தாரும் கருப்பாக இருப்பார்களாம். இதனால் விபன்சிகாவை பார்த்தாலே அவர்களுக்கு எரிச்சலும் வந்துள்ளதாம். நாங்கள் எல்லாரும் கருப்பாக இருக்கும்போது நீ மட்டும் எப்படி சிகப்பாக அழகாக இருக்கலாம் என்று சொல்லி சொல்லியே விபன்சிகாவை அடித்து காயப்படுத்தினார்களாம். தலைமுடியும் விபன்சிகாவுக்கு அழகாக இருக்குமாம். எனவே அவரது தலைமுடியையும் வெட்டியிருக்கிறார்கள். அப்போதும் கூட Vipanchika அழகாக இருக்கவும் கோபத்தில் அவருக்கு மொட்டையே அடித்து விட்டார்களாம். இப்படி நாளுக்கு நாள் கொடுமை அனுபவித்து வந்த போதுதான் கணவருக்கு இன்னொரு பெண்ணுடன் தகாத உறவு இருப்பதை அறிந்து Vipanchika அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதை பற்றி நிதிஷிடம் கேட்டதற்கு உடனே டைவர்ஸ் நோட்டீஸ் தந்து விட்டாராம்.
இவ்வாறு குற்றச்சாட்டுகளையும் தன்னுடைய மனுவில் விபன்சிகாவின் அம்மா பதிவு செய்தும் இருக்கிறார். இந்த புகாரின் பேரில் நிதிஷ், அவரது அப்பா, தங்கை என 3 பேர் மீதும் PNS சட்டப்பிரிவு 85 பெண்ணை கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் கொடுமைப்படுத்துதல், 108 தற்கொலைக்கு தூண்டுதல் மற்றும் வரதட்சணை தடுப்பு சட்டப்பிரிவு 3 அதாவது வரதட்சணை வாங்கியதற்காக அபராதம் மற்றும் 4 வரதட்சணை கேட்டதற்காக அபராதம் விதித்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவும் செய்துள்ளனர். இந்த வழக்கில் மற்றொரு திருப்பமாக தன்னுடைய தற்கொலைக்கு காரணம் கணவரும் அவரது குடும்பத்தினரும் தான் எனவும் விபன்சிகா தன்னுடைய ஃபேஸ்புக்கிலேயே போஸ்ட் ஒன்றையும் போட்டிருக்கிறார். இதை தவிர தற்கொலைக்கு முன்பு கடிதம் ஒன்றையும் எழுதியிருக்கிறாராம். அந்த கடிதத்திலும் கணவரையும் மாமனாரையும் பகிரங்கமாக குற்றம் சாட்டியும் இருக்கிறார். மாமனார் தன்னிடம் அத்துமீறி நடந்து கொண்டதாகவும் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் இதை கணவனிடம் முறையிட்டதற்கு என்னுடைய அப்பாவுக்கும் சேர்த்துதான் உன்னை நான் திருமணம் செய்துள்ளேன், என்னைப் போலவே அவருக்கும் உன்னிடம் அனைத்து உரிமையும் உள்ளது என்றும் சொன்னாராம். இதையும் கடிதத்தில் விபன்சிகா எழுதியிருக்கிறார். அதே போல ஆபாச படங்களை பார்த்துவிட்டு தன்னை பாலியல் ரீதியாகவும் கணவர் கொடுமைப்படுத்தியதாகவும் நாயைப் போல தன்னை நடத்தியதால் தான் இப்படி ஒரு தற்கொலை முடிவை எடுத்ததாகவும் எக்காரணம் கொண்டும் கணவர், மாமனார், நாத்தனார் 3 பேரையும் விட்டு விடாதீர்கள் என்று விபன்சிகா கடிதத்தில் எழுதியிருக்கிறார். இதையடுத்து சம்பந்தப்பட்ட 3 பேரையும் கேரளாவுக்கு வரவழைத்து விசாரணை நடத்த போலீசார்கள் முடிவும் செய்துள்ளனர். இதனிடையே இறந்த குழந்தையின் உடலை நிதிஷ் வாங்கி தகனம் செய்ய முயற்சித்தாராம். ஆனால் அதற்குள் இது குறித்த தகவல் அறிந்த விபன்சிகாவின் அம்மா இந்திய தூதரகத்தில் புகார் அளித்திருக்கிறார். இதையடுத்து குழந்தையின் உடலை தகனம் செய்ய அதிகாரிகள் தடை விதித்தும் உள்ளனர். தற்போது இறந்த மகளின் சடலத்தை சொந்த ஊருக்கு கொண்டு வருவதற்கு அவரது அம்மா சார்ஜா கிளம்பி போயிருக்கிறாராம். கேரளாவை சேர்ந்த பெண் ஒருவர் குழந்தையுடன் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமும், தற்கொலைக்கு முன்பு ஃபேஸ்புக் பதிவு, கைப்பட எழுதிய கடிதம், கடிதத்தில் பதிவான விவரங்கள் அனைத்துமே பொதுமக்களையே கதிகலங்க வைத்து வருகிறது.